Doctor Anoop எனக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆராய்ச்சிக்காக உதவி செஞ்சவங்க. உங்கள் குடும்பமே எனக்கு உதவி செஞ்சாங்க. ஐயா பார்க்குறாரு. இதில் என்னோட கண்டுபிடிப்பு தாங்க இதெல்லாம். இது அட்வான்ஸ்டு ஸ்டடீஸ் இதெல்லாமே.
சூப்பர். இது
Quantum thermodynamic வருது. இது வந்து ஸ்பேஸ் லாங்குவேஜ். அது ஸ்பேஸ்லேருந்து எனர்ஜி எப்படி எடுக்கிறதுங்கிறது தான். இது ஸ்பேஸ்லேருந்து எனர்ஜி எடுக்கலாம்.
ம்
இது வந்து நியூட்டன் ஃபார்முலா, இது ஐன்ஸ்டீன் ஃபார்முலா, இது இனியன் ஃபார்முலா.
ஓஹோ, இது
இது நியூட்டன், ஐன்ஸ்டீன், ஐன்ஸ்டீன் ஃபெயிலியர்.
ஆ
இது இதுதான் ரவுண்டில் தான் வரணும். அது இந்த ரவுண்டில் வந்தாத்த எல்லாம் நடக்கும்.
சுழற்சி இருந்தால் தான் எனர்ஜி எனர் எனர்ஜி வந்து ஃபுல்லாகணும்.
இவர் என்ன பெண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
இல்லை அப்போ தான் மறு ரீ ரீ இதாகும், சேவ் பண்ணுறோம்.
ரீசைக்கிளிங் வரும். அந்த என்ன எல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக தான் இருக்கும். எல்லாம் பாருங்க ரவுண்டாக இருக்கும், எல்லாம் ரவுண்டாக இருக்கும்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
இவர் என்ன பண்ணிட்டாரு, பெண்டுன்னு சொல்லிட்டாரு.
அதான் அதான் சொன்னேன்.
அடிப்படை தப்பு அது.
Correct correct.
இப்போ நான் அதை கம்ப்ளீட் பண்ணுறேன். அதையே ஆமாம், முட்டு இது கம்ப்ளீட் ரவுண்ட் ஆகுது.
இது முட்டு சந்தில் போய் நிற்கிற மாதிரி இருக்குது.
இது தப்பு பண்ணிட்டு நீ உன்னுடைய அறிவு அவ்வளோதான்.
கரெக்ட்.
நான் எல்லாமே ரவுண்டில் வருங்க எல்லாம்.
ம்
இதை நான் கண்டுபிடிச்சது தான். முந்நூறு டன்னை தாங்குது.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஃப்ளைட்டு விழுந்துச்சுன்னா உடனே சடனாக வந்து பயோகிராஃபின் ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பயோகிராஃபின். இது வந்து முந்நூறு டன் தாங்குற மாதிரி கண்டுபிடிச்சேன்.
ம்
அதுக்கு ஒரு பயோகிராஃபி எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது, பயோகிராஃபின் எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது.
ம்
இதில் அதாவது பயோ வேஸ்ட் இருக்குல்ல, அக்ரிகல்ச்சர் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அக்ரிகல்ச்சர் கிராஃபின் எப்படி, கிராஃபின் வந்து பயங்கர காஸ்ட்லி, ஒரு கிலோ வந்து ஒரு கோடி.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை சீப்பாக எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டு இந்த டிசைன் பண்ணேன். அப்புறம்
இது இதுக்கு தானே உலகம் ஃபுல்லாக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, இதை வந்து நானோ பார்ட்டிகளாக மாற்றலாம்.
கரெக்ட் கரெக்டு.
மாற்றினா வந்து குவாண்டம் குவாண்டம் இப்போ கம்ப்யூட்டர் குவாண்டம் கம்ப்யூட்டர் இருக்கு இல்லையா, வெறும் ஐம்பதாயிரத்தை கொடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஐம்பது கோடிக்கு போயிட்டு இருக்கு இல்லையா, வெறும் ஐம்பதாயிரத்தை கொடுக்க முடியும்.
ஷூர்.
இதெல்லாம் இதெல்லாம் டிசைனிங். அப்புறம் இவி வெஹிக்கிளுக்கான கண்டுபிடிப்பு. இப்போ இவி வெஹிக்கிள் வந்து இப்போ ஓடிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிகிரியில் ஃபெயிலியர் ஆயிரும்.
ஆ,
இது நானூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் தாங்கும்.
இது காப் காப்பர் வைண்டிங்ஸ்னாலயா இல்லை வந்து இந்த ராட்னது?
இதுக்கான இது இல்லை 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 இந்த மேக்னெட் நான் கண்டுபிடிச்சது. இந்த மேக்னெட் ஃபார்முலா இங்கே தான் இருக்குது.
ஓ, Super super.
இது நான் கண்டுபிடிச்சது எல்லாம். இதில் என்னுடைய பொண்ணு சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சது. தலைப்பே பாருங்கள், இது இந்த தலைப்பே வந்து இன்டர்நேஷனல் லெவலில் கிடையாது.
ம்
Quantum thermodynamic invention for space civilisation, physical, chemical, biological, mechanical energy harvesting system. Energy எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுவீங்க? நீங்கள் பெட்ரோல் டீசலை பற்றி எத்தனை நாளைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க?
ம் ம் ம்.
பெட்ரோல் டீசல் வே வேலைக்காரன் நம்பிட்டு இருக்கிறதா இதெல்லாம் தோற்று போச்சுன்னு என்ன பண்ண போறீங்க?
ஏன்னா ஏன்னா energy can neither be created nor be டெஸ்ட்ராய்டுங்கிறது தான் ஒரிஜினல் கான்செப்ட்.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் அதை தான் வந்து எனர்ஜி ஹார்வெஸ்டிங் சிஸ்டம்னு போட்டிருக்கீங்க.
ஆர்வெஸ்ட் மட்டும் அறுவடை பண்ணுடா.
அறுவடை பண்ணு. கரெக்டு கரெக்டு.
அதை விட போட்டு நீ அதை பேசிட்டு நீ டெஸ்ட்ராய் பண்ணவே கூடாது, அப்சர்வேஷன் பண்ணு.
கண்டி கண்டிப்பாக ரீசைக்கிள் பண்ணு, ஃபார்மை மாற்று, அடுத்த ஃபார்முக்கு கொண்டு வா.
அப்படியே நம்ம வந்து குளிர்ச்சியாக இருந்தால் குளி ரீசைக்கிள் விட்டு போட்டு டிசைனை மாற்று. இந்த இந்த டிசைனை மாற்றவே எல்லாம் வாய மூடிட்டானுங்க.
அது
இது நான் வந்து எங்கே தெரியுமா, கூகுள் கூகுள் இல்லை, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டிஃபிஷியல் டூ டூல் இருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணி அவங்க விட்டு ஆர்குமெண்ட் பண்ணி கடைசி டிசைன் அவன் பண்ணி கொடுத்தது தான் இது.
ம்
சாதாரண இதில் த்ரீ டி டைமென்ஷன் அவன் போட்டு கொடுத்தது.
சூப்பர் சூப்பர். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை என்னென்னா நிச்சயமா வாழ்த்துக்கள்.
நான் பேசுகிறேன், ஒரு நாளைக்கு வந்து பேசுகிறேன். நான் பல தடவை பேசியிருக்கேன். இது இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இனி இனி வந்து எப்படி வர்றது அப்படிங்கிறது.
இனி பேச
ஏன்னா எனக்கு இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் வந்துட்டாங்க பாரு. இது ஜெர்மனு, இந்த ஆள் ஜெர்மனு, இவர் அமெரிக்கா.
ஆ
சரி, இவங்க தமிழ் ஸ்டூடெண்ட் இவங்கெல்லாம்.
இது எங்க?
ஜெர்மனில் போய் பிடிச்சவங்கள ஜெர்மன்லேருந்து வந்திருந்தாங்களே பிடிச்சி.
சூப்பர் சூப்பர்.
இது இன்ஜினியரு, இவர் இஸ்ரோ சயின்டிஸ்ட்டு.
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இஸ்ரோ சயின்டிஸ்ட் இஸ்ரோவுக்கு வந்து இந்த கியூபெல்லாம் எப்படி தயாரிக்கிறது, செராமிக் எப்படி தயாரிக்கிறது, இந்த எயிட் கான இந்த இந்த எட்டு விஞ்ஞானிகள் இல்லாமல் இதை டெவலப் ஆக முடியாது. திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் கிரேட்டு, என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன், இவர் தான் அந்த இந்த உணவுனுடைய அந்த ஆமாம், இதைத்தான் முதல்ல அசோக் குமாருக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தேன்.
ம் மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு. இந்த என்ன சொன்னீங்களா? இது இந்த ஓ சூப்பர் சூப்பர்.
இவர் Charles Darwin England, Ivan Pavlov Russia. இந்த ஏழு பேர் என்ன சொல்கிறாங்கிறது நான் வந்து என்ன பண்ண எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன்.
ம் ம் Super super super.
இந்த தான் சயின்ஸு, டோட்டல் சயின்ஸு.
மிகப்பெரியது.
ஆ
சயின்ஸுக்கு அழிவில்லை அது அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணிட்டேன்.
சந்திப்போங்க. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள், வெற்றி நம்மளது.
நிச்சயம் நிச்சயமுங்க ஐயா.